ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து AjithKumar அவர்கள் கஸ்டடியல் டெத் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்செப்ட் பயங்கர வைரலாக இருக்குது. அதில் டிஎம்கே ஆட்சியில் இப்படிலாம் நடக்குது, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டீங்கன்ற மாதிரி எல்லாரும் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து கிடைச்சிருக்கு. புதிய சிசிடிவி சிக்கியிருக்கு, ஆடியோ ஒன்று லீக் ஆகிருக்கு. நிறைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு திருப்பு முறை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு டாபிக். அடுத்து நிகிதா அவர்கள் உடைய உண்மை முகம் வெளிவந்து விட்டது. அதாவது மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐநூறுரூவா கொடுத்தேன் ஆனால் வாங்கலை, இன்னொரு தடவை ஐநூறுரூவா கொடுத்தேன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம AjithKumar அவர்கள் பேசுனது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது இவங்க மேலே ஒரு டவுட்டு. அதே மாதிரி நகைகளை வைத்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்குது. அடுத்து குற்றவாளி யாருப்பா, இவரா அவரா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விசாரணை வந்து போய் கொண்டிருக்கும் சமயத்தில் குற்றவாளி இவர்தானா இவரா அப்படின்ற மாதிரி ஒரு ஆடு வந்து சிக்கியிருக்கு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது, என்னடா அது இப்படியாடா வந்து ஒரு விஷயம் பண்ணுவீங்க? ஆ? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படின்றது யாரா, அண்ணாமலையா இல்லை மு க ஸ்டாலினா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குற அளவுக்கு ஒரு சிறப்பான தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ மறக்காமல் லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ AjithKumar அவர்களுடைய கஸ்டடியல் டெத் அப்படிங்கிறது தான் ஒரு ரெண்டு நாட்களாகவே பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ எதனால் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு சிசிடிவி ஆதாரம் இல்லாத நிலையில் அவரை அடித்த ஒரு சிசிடிவி காட்சி மட்டும் வெளியே வந்திருக்கு. மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. எப்படா ஒரு லாக்அப் டெத்தை வந்து நீங்கள் நியாயப்படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பொங்கி எழுந்து கண்டிப்பாக AjithKumar அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், ஜஸ்டிஸ் ஃபார் AjithKumar அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வைரல். இந்த டாபிக் வந்து சிஎன்என் அளவுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது பேச பேச கண்டிப்பாக நீதி கிடைக்கும் அப்படின்ற அந்த இம்பேக்ட் இதில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போது மேட்ருக்கு வருவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டெத்துக்கும் சாத்தான்குளம் மர்டர் கேஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே லத்தியில் அடித்து கையில் என்னென்ன கிடைக்குதோ அதை அடித்து எங்கெங்கே அடிக்க முடியுமோ அடித்து பிறப்புறுப்பு எதையும் பார்க்காம அடித்து துவைச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து ஒரு ஈகோ ப்ராப்ளம்னால தான் வந்திருக்கு அப்படிங்கிறது க்ளீனாகவே வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னடா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டு விட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் நிறையா செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க, நிறையா பேர் வந்து பேசியிருக்காங்க இதை பற்றி. அதை பற்றி நம்ம திருப்பி பேச வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்ற மாதிரி இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாஜகவுடைய தலைவர் மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள் தான் வந்து இதற்கு காரணம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எனக்கே ரொம்ப ஆச்சரியம். ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிக்கிதா அப்படின்ற அந்த கேரக்டரு அவங்க நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மொதல் வந்து அந்த நகை வந்து காரோடைய பின்னு இதில் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து காரோடைய முன்னாடி வந்து நாங்கள் வந்து பை மேலே வச்சுருந்தோம்னாங்க. ஸோ அதிலே ஒரு மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா கேட்டார், ஐநூறுரூவா கேட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நூறுரூவா தான் கொடுத்தேன்னு இருக்காங்க. ஆனால் அஜித்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா நான் வாங்கி நூறுரூவா ஜிபே பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஸோ இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் இடிக்குது. இன்னொன்று, அந்த கோயிலுக்கு வந்துட்டு அவங்க வந்து அடுத்து ஸ்கேன் சென்டர் போகும் பொழுது, என்னம்மா கழுத்தில் ஒன்றும் இல்லாமல் இருக்க, ஏதாவது போட்டுக்கோன்னு சொல்லி பையன் வந்து திறந்து பார்த்தா அப்போ தான் நகை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன டவுட்னா, நீங்கள் கோயிலுக்குள்ளே வரும்போது நகை இல்லாமல் ஒருத்தவங்க வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அப்பயே நகை போட சொல்லலை. என் ஸ்கேன் சென்டரில் எதுவுமே வந்து பார்க்க போகிறது இல்லை, ஆனால் கோயிலில் எல்லாம் நகை வச்சு தான் போவாங்க அப்படிங்கிறப்ப இதுவே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது எல்லாருமே வந்து டிஎம்கே கவர்மெண்ட் தான் வந்து பிடிச்சி அட்டாக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒழுங்காக எடுக்க மாட்டாங்க, ஒழுங்காக கண்டுபிடிக்க மாட்டாங்க, டிஎம்கே உடைய ஸ்டாலின் தான் இவருடைய மாஜி கணவர் அப்படின்ற மாதிரிலாம் ஓட்டிட்டு இருக்காங்க. நானும் வந்து என்னடா இது, ஐயோ நிஜமாவே டிஎம்கே கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணிடக்கூடாது, ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு செய்தி வெளியாகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிக்கிதா இருக்காங்க, நிக்கிதா இவங்க வந்து ஃபேஸ்புக்கில் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் முழுக்க முழுக்க ஒரு அக்மார்க் சங்கியாக செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு சொம்பு தூக்கிட்டு டிஎம்கேவை எதிர்க்கிறது தான் இவங்களுடைய பயங்கரமான ஒரு நடவடிக்கை. சரி, அதை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை எங்கே போனாலும் சரி அண்ணாமலை புகழ் பாடுறாங்க, மோடி தான் சூப்பர், ஹிந்து தான், ஹிந்துசம் பரப்புங்க, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே. இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாரஞ்சித் அடிக்கிறது, விஜய் அடிக்கிறது, அப்புறம் வந்து திமுக தலைவர் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து அடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் அடித்து துவைக்கிறது இந்த சைடு. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பாஜக சொம்பு தூக்குறது. என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது தான் அண்ணாமலையை அப்படியே புகழாரம் வந்து சூட்டியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு கான்ஸ்பிரசி அப்படின்னா, நகை காணோம் அப்படிங்கிறத நம்பவே முடியல. அதற்கு சம்பந்தமான சிசிடிவி எங்கன்னு கேட்டால் அது கோயில் நிர்வாகம் தர மாட்டாங்க, அந்த சைடில் யாருன்னு நம்ம பார்க்க முடியல, அந்த சிசிடிவி வெளியே வர மாட்டேங்குது. ஆனால் காவலாளி நம்ம அஜித்குமார் அவர்களை அடித்து துன்புறுத்தியது மட்டும் பறக்க செமையாக வந்திருக்கு, மாட்டியிருக்கு. இதில் இப்போ விசாரணை, இப்போ டவுட் வந்துருச்சு எல்லாத்துக்கும். நிக்கிதா தான் ஏதோ பண்ணியிருக்கு, இது மா நகையை மறைச்சி வச்சிருக்கு, இல்லை அவங்க அம்மா நகையை ஆட்டையை போட்டுட்டு இவன் மேலே பழியை போட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க விசாரணைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா வந்து சொல்லுது, நான் என்னங்க போனேன், கம்ப்ளைண்ட் போனேன், அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறது. ஏம்மா எத்தனை பேர் நகை காணாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எல்லாருடைய இதுவும் வந்து ஒரே நாளில் முடிச்சு அவனை வந்து அடித்து நொறுக்கி நகையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி கொடுத்துட்றாங்களா, இல்லை உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்களா? மெது மெதுவாக தான் பண்ணுவாங்க. அப்போ ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இதை செயல்படுத்த வச்சிருக்கு. சரி, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும், அதெல்லாம் விடுங்க. ஸோ டிஎஸ்பி அப்படின்ற ஒருத்தர் தான் இதை முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான். இந்த ஆறு காவலாளியை வச்சு அவனை கண்டுபிடிடா, அவனை அடித்து துவைங்கடா அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட்டது அவர் தான். அந்த டிஎஸ்பிக்கு யார் ஆர்டர் போட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஒன்று வேற யாராக இருக்கணும், ஒன்று சிஎம்மாக இருக்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராவது டிஎம்கேக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதை பார்த்தா டக்குன்னு வந்து இப்போதான் ஒரு நியூஸ் வருது, அண்ணாமலை பாஜகவுக்கு பயங்கரமான சப்போர்ட்டு இவங்க அப்படிங்கிறப்ப பாஜக ஏதோ ஒரு தலைமையிலிருந்து இவங்களை ப்ரெஷர் பண்ணி இவங்களை அடிக்க சொல்லி அஜித்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க வச்சு சாகடிச்சு இதை ஒரு அரசியலாக்கி, ஆ கேம் பாருங்க, இதை ஒரு அரசியலாக்கி டிஎம்கே ஆட்சி சரியில்லை, டிஎம்கே வேஸ்ட்டு, டிஎம்கே மேலே வந்து ஒரு பழியை போட்டு பிஜேபி அப்படியே மேலே கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி கேடுகட்ட பொழப்பை வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது ஏன்டா நீங்களாம் வந்து மனுஷங்களாடா அப்படின்ற மாதிரி இருக்கு. நீ டிஎம்கேவுடைய திருட்டு கும்பலை வந்து அடையாளப்படுத்துறதுக்கு எவ்வளவோ இருக்கு, அவங்க வாங்கின ஊழல் இருக்கு, அதெல்லாம் வச்சு அடையாளப்படுத்தாம ஒருத்தனுடைய மரணத்தை வச்சு நீ வியாபாரம் பண்ற பாரு, அப்பவே நீயும் தமிழகத்தை ஆளுறதுக்கு தகுதி இல்லடா முட்டா பயலே அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கான நீதி வேணும்னு சொல்லிட்டு விசாரணைக்கு கூப்பிடுறப்ப நிக்கிதா இந்த அம்மா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு போய் ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு. அதை வந்து ஒருத்தன் பிடிச்சி போட்டு விட்டான். எப்படிங்க போலீஸார் வந்து இப்படி விட்டுருக்காங்க, இவங்களை விசாரணை அழைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, எப்படி விட்டாங்க சொல்லுங்க. பொள்ளாச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோட்டில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அமுத சுரபி அப்படின்ற ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து இந்த அம்மா அவங்களும் டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து கேப்சர் பண்ணி ஒரு சிசிடிவி வெளியிட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க போலீஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. அது எப்படி வந்து போலீஸ் தெரியாமல் அவங்க வந்து ஈஸியாக தப்பிச்சு ஓட முடியும் அப்படின்ற அடுத்தடுத்த கேள்விகளும் பாயுது. என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் வந்து மீடியா வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்காக யார் இதை செய்ய சொன்னா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சரி, இப்போ எதனால் இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஈகோ மேட்டருங்க. எப்படி இந்த சாத்தான்குளம் கேஸில் டேய் அவன்லாம் பெரிய இவனா என்ன பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாரோ, புட்டிச்சு நுங்கு எடுத்தாங்களோ, அதே மாதிரியே நாங்கள் உள்ள அஞ்சு பேர் இருக்கோம், நூறுரூவா பத்தாது ஐநூறுரூவா வேணும், நீ யாரா ஐநூறுரூவா என்ன கேட்கறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஏங்க இது வந்து இதுதாங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதில் இந்த அம்மா நிக்கிதா யாரு பெரிய ஆள்ல பாஜக சப்போர்ட் அப்படிங்கிறதுனால நல்லா கூட்டு வச்சு அவனை உன்னை பழி வாங்குறான்டா அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு அரசியலாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க விளாண்டுட்டாங்க. அதற்கு அஜித்குமார் அவருடைய அப்பாவியுடைய மரணம் தான் உங்களுக்கு கிடைச்சதாடா? ஆ அந்த பையனுடைய மரணம் தான் உங்களுக்கு கிடைச்சதா? அவன் ஃப்ரெண்ட்லாம் வந்து கதறாங்க, எங்க எவ்வளோ நல்ல பையன் தெரியுமாங்க அவன், அவ்வளோ நல்ல பையங்க, அவனை போய் வந்து இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி. இன்னொன்று புதுசு புதுசாக அந்த நிகிதா கதை விடுது. முதல்ல வந்து அரை மணி நேரத்தில் வந்தாங்குது, இன்னொருத்தர் ரெண்டு மணி நேரத்தில் வந்தாங்குது, அப்புறம் எடுத்துட்டு வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்கிறது, ஒரு ஆள் தான் இருந்தாங்கன்ற கோயில்களை வந்து ரெண்டு ஆள் இருக்காங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி சொல்லுது. இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு வீடியோவில் முகமூடி போட்டிருப்பாங்க. ஏன்டா முகமூடி போடுற, நீ தப்பு தான் பண்ணல, அப்புறம் எதுக்கு முகமூடி போடுற அப்படின்ற ஒரு இது விஷயம் இருக்குல்ல. முகமூடி வெளியே எடுத்து பார்த்தா அப்போதான் தெரியுது இது வந்து பாஜக ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாஜகல எவன்டா இந்த வந்து தூண்டுதல் பண்ணியிருக்கான், டிஎம்கேக்கு எதிராக வந்து தலை திருப்பி விட்டானா அப்படிங்கிறதையும் வந்து விசாரிக்க வேண்டும். நல்ல வேளையாக மினிஸ்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட மினிஸ்டர் வந்து இப்போ ஒரு தகவல் கொடுத்துருக்காரு, சிபிசிஐடிக்கு இந்த கேஸை வந்து மாற்ற போகிறோம், இனிமேல் ஒருத்தன் தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் இந்த கேஸ் வந்து எப்படி ப்ராக்ரஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம், சரியா? அதுக்குள்ள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லீக் ஆகிருக்கு. நான் என்னங்க பண்ணேன், விசாரணை கூப்பிட்டா நான் வந்துடுவேங்க, நம்பி தம்பி நாங்கள் கம்பி அஜித்குமார் அவரை போய் இப்படி முடிச்சிட்டாங்களே, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க, நான் எப்படினாலும் இது பண்ணுறேன்னு சொல்லி சொன்னவங்க, நான் ஒரு கேஸ் கொடுத்தேன் அவங்க முடிச்சிட்டாங்க, அது எப்படிங்க கொடுத்தவொடனே எடுப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, நீங்கள் நியாயமாக இருந்தீங்கன்னா இப்போ எதுக்கு நீங்கள் வந்து தலைமறைவாகிறீங்க? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக திராணி உள்ளவனாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போய் அங்கே உட்காந்துருக்கணுமா இல்லையா? சரி வாங்க அஜித்குமார் தம்பி வந்து என்னால் வந்து இறந்துட்டாரு, ஸோ அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்குது, சொல்லுங்க என்னங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உட்காந்துருக்கணுமா இல்லையா? நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பறக்குறீங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதில் வந்து இந்த வடிவேலுக்கு வருவாங்க தெரியுமா, இவன் என்னுடைய மூணாவது புருஷன், நாலாவது புருஷன், உனக்கு இது எத்தனாவது அப்படின்னா ஏழாவது அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. இவன் யார் அப்படின்னா இவன் இவருக்கு முன்னாடி, இவன் அவருக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி இந்த நிகிதா வந்து பார்த்தீங்கன்னா காட்டிக்கிட்டே இருக்கும் போல தெரியுது. வரிசையாக வந்துட்டு இருக்கேன். யாரா இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிகிதாவே ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது அம்பலமாகுது. அதாவது இதுங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, டிஎம்கே எனக்கு தெரியும், முதலமைச்சர் எனக்கு வந்து இது அப்படின்ற மாதிரி இந்த பிக் பாஸ்ல அசீம் உருட்டிட்டு இருந்தான் பாருங்க, எனக்கு வந்து டிஎம்கே தெரியும், ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்படின்னு சொல்லி கடைசி பார்த்தா ஸ்டாலினுக்கும் அசீமுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த மாதிரி இந்த நிகிதா வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி விட்டுட்டு பயங்கரம் உருட்டி இருக்கு. இந்த மாதிரி நாங்கள் வந்து முதலமைச்சர் இது பண்ணுவோம், அது பண்ணுவோம், அது பண்ணுவோம், நாங்கள் வந்து நினச்ச இது வாங்க பண்ணுவோம்னு சொன்னோடனே அவங்க எல்லாம் பணத்தை கொடுத்துருக்காங்க. இத்தனைக்கு திண்டுக்கல்ல இது பேராசிரியை கவர்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ஸ்கேம் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கு, இன்னும் வேலை போகல. அப்போ இதையும் நீங்கள் விசாரிக்கணும். ஸோ நிகிதா அப்படின்றது உலகமாக ஃப்ராடாக இருந்திருக்கும் போல, கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா மதிப்பில் காசை வந்து எல்லாருக்கிட்டையும் இருந்து வாங்கி சுருட்டிருக்காங்க அப்படின்றதை கேட்கும் பொழுது, அடா பாவிகளா, நீங்கள் பண்ணுற எச்ச வேலைகளுக்கு ஒரு அநியாயமாக ஒரு பையனை வந்து கொண்டுட்டீங்களாடா டேய், ஆ இதுக்கெல்லாம் பாவம் உங்களை சும்மா விடுமா? கண்டிப்பாக விடாது. கர்மாங்கிறத நம்பணுங்க. அதாவது மனுஷன் ஒவ்வொருத்தரும் கர்மாங்கிறத நம்பணும். ஒருத்தனை நம்ம கொன்னோன்னா நமக்கு திருப்பி ரிப்பீட் அடிக்கும் அப்படின்றது இந்த நிகிதாவுடைய கேஸில் பார்த்தீங்களா, ஒரு நடிக்கிறாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நிகிதா வந்து மூஞ்சி அப்படியே முகமூடி போட்டவ கலட்டுறா, கத்துறா, பிடிபடுறா, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா யாரு குற்றவாளி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இழுத்து விட்டுருச்சு. இதுதான் கர்மா அப்படிங்கிறதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.